ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக பஞ்சு மாதிரி இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த அளவில் போட்டு மாவு அரைச்சி எப்படி அரைச்சி எடுத்து சுடுறதுங்கிறத நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது 9 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இட்லி அரிசி எடுத்து நான் நைட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கழிஞ்சு ஊற வச்சுட்டேன். அந்த 9 டம்ளர் அரிசிக்கு நான் 1 டம்ளர் மட்டும் உளுந்து எடுக்கிறேன். கூட 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், ஒரே டம்ளர் தான். 9 டம்ளர் அரிசிக்கு ஒரே டம்ளர் உளுந்து எடுத்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உளுந்து போட்டு ஆன் பண்ணி விடுங்க, இல்லைன்னா கல் சத்தம் கேட்கும். இப்போ கல்லை ஓட்டி விட்டுட்டு நம்ம உளுந்து பூரா சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஓடட்டும். பாருங்கள், கல் சந்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டோம்னா நல்லா ஓடிக்கும். இப்போ நம்ம அதை மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷம் இருக்குது. இப்போ நான் எடுத்துருக்கிறேன். எந்த அளவுக்கு மாவு மேலே வந்திருக்குதுன்னு பாருங்கள். அது எல்லாமே ஓரமாக ஒதுக்கி விட்டுடலாம். ஒதுக்கி விட்டுட்டு நம்ம கையில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தோண்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதே கல்லில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். நான் 9 டம்ளர் அரிசியை 3ஆக பிரித்து 3 டைம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். சீக்கிரமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து மட்டும் நம்ம 1 டம்ளர் அரிசி 9 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து எவ்வளோ மாவு ஆகிருக்குதுன்னு பாருங்கள். 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை எத்த பாத்திரம் பாருங்கள், இவ்வளோ பெரிய பாத்திரத்துக்கு அது எவ்வளோ உளுந்தாயிருக்குதுன்னு பாருங்கள். மாவு நல்லா நுரைச்சி இவ்வளோ ஆகிருக்குது. இப்போ நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம 3ஆக பிரித்து போடும்போது வந்து சீக்கிரமாக அரைச்சி வந்துரு. அரிசி வந்து சீக்கிரம் லேட் ஆகாமல் சீக்கிரமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு அரிசியும் அரை விட்டுருச்சு. நம்ம அரைச்சி தோண்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் கல்லுப்பு சேர்த்து கலந்து வச்சுருக்கிற மாவு அரைச்சி இந்தளவு நம்மளுக்கு மாவு வந்திருக்குது. கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த மாவு வந்து நான் 2ஆக பிரித்து எடுத்துக்க போகிறேன். நான் நைட்டு சுடுறதுக்கு வந்து நான் பாதி எடுத்து வச்சுட்டு பாதி வந்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே புளிக்காமையே வைக்க போகிறேன். இப்போ இந்த அளவு நான் எடுத்துட்டேன். இது வந்து பெரிய பாத்திரத்தில் இருக்கிறத நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இந்த சின்ன பாத்திரத்தில் இருக்கிறத ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம நைட்டு சுடும்போது திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த சின்ன பாத்திரத்தில் வச்சது எவ்வளோ பொங்கி வந்திருக்குதுன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. இப்போ கரண்டி விட்டு எடுத்து பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் மாவு எப்படி புளிச்சு வந்திருக்குதுன்னு.
பாருங்கள், பொங்கி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. பார்க்கும்போதே இட்லி ஊற்றுறக்கு ஆசையாக இருக்கும் நம்மளுக்கு. மாவு அந்தளவுக்கு வந்திருக்கு. இந்தளவு நம்ம அளவு மட்டும் 9 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து கணக்கில் ஆட்டினோம்னா நம்மளுக்கு மாவு இந்த பதம் வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்க்காம அளவாக நம்ம கலக்கி வச்சிட்டோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும் இட்லி. இட்லிக்கு ஊற்றுறக்கு இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி ஊற்றுறக்கு நான் அதே தண்ணியில் வந்து இட்லி துணியை நனைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தட்டுக்கு இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், 2 தட்டுக்கு துணியை விரித்து விட்டாச்சு. தண்ணி காஞ்சிருச்சு. நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றி கீழே தொங்கிட்டு இருக்கிற துணியை மடக்கி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் வேகட்டும். ஒரு 7 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னாலே நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிரும். பாருங்கள், தண்ணியை தொட்டு தொட்டு பாருங்கள். தண்ணி தொட்டு தொட்டு பார்த்து கையில் ஒட்டலைனாலே இட்லி வெந்திருக்கு. நம்ம குத்தி பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லை. இப்போ இட்லி வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இட்லி ஆயிருக்குதுன்னு பாருங்கள். பஞ்சு மாதிரி இட்லி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இட்லி வந்து ரொம்ப பெருசாக ஊற்றாதீங்க, மீடியமான சைஸ்க்கு ஊற்றுங்க. அப்போ தான் இட்லி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.